நம்மக்கிட்ட கையிருப்பு பாலோ மாவோ இல்லாதப்ப தாங்க வீட்டுக்கு கெஸ்ட் வருவாங்க. அந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு உடனே இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. நம்ம இப்போ இன்னைக்கு பச்சை தண்ணியில் தான் ஊற வைக்கிறோம். அப்படி அர்ஜென்ட்டாக இருந்தால் இது ஒரு வேக்காடு வேக வச்சு கூட எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு 3/4 மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லா ஊறிடுங்க. ஊறினதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒரு கப்பு தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சி ஒரு பாத்திரத்தை சேர்த்துட்டு இப்போ ஒரு அடுப்பு வச்சுக்கலாங்க. அடுப்பில் வடசட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு ஒரு சின்னதாக பெரிய வெங்காயம், ஒரு கை பச்சை பட்டாணி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே ஒரு கப் ரவையை போட்டு அது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு லேசாக சூடு பண்ணி எடுத்து ஏற்கனவே நம்ம கடலைப்பருப்பு மாவும் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கேரட்டு, 4 கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா இட்லி மாவு பதத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படின்னா ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை விட்டு நம்ம இட்லியாக ஊற்றி எடுத்துடலாங்க. சூப்பரான இட்லி.